எதிர்வரக்கூடிய ஜூலை ஆறாம் தேதி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணியும் மாநாடும் மதுரையில் நடைபெற இருக்கிறது. மதுரையில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த மாபெரும் பேரணி, எழுச்சி பேரணி மாநாட்டினுடைய இரண்டு கோரிக்கைகள். ஒன்று, ஊராட்சி மன்றம் முதல் நாடாளுமன்றம் வரை இந்தியாவில் வாழக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. இரண்டாவதாக, முஸ்லீம்களுடைய வக்பு சொத்துக்களை அபகரிப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு மாபெரும் எழுச்சி பேரணியும் மாநாட்டையும் மனிதநேய மக்கள் கட்சி நடத்த இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் முஸ்லீம் சிறுபான்மை சமூகம் என்பது பதினைந்து விழுக்காடு இருக்கக்கூடிய நிலையில் சற்றேறக்குறைய இருபது கோடி பேர் வாழக்கூடிய இந்திய தேசத்தில் நாடாளுமன்றத்தில் மக்களவையில் அவருடைய எண்ணிக்கை என்பது இருபத்தி நான்காக இருக்கிறது. பதினைந்து சதவீத மக்கள் தொகை கொண்ட ஒரு சமூகத்திற்கு நான்கு சதவீத அளவிற்கே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பது என்பது ஒரு ஜனநாயக விரோத போக்காகும். அதே இன்றைக்கு பல்வேறு சட்டமன்றங்களிலும் இதே நிலைதான் நீடித்து கொண்டிருக்கிறது. உள்ளாட்சி மன்றங்களிலும் கூட இன்றைக்கு இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவம் என்பது படிப்படியாக குறைந்து வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது.